KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு கறவை மாடு காராம்பசு கிடாரி கண்ணோட ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பிடிச்சிக்கிற மாதிரியும் நல்ல மடிகாம்பு செட்டிலிங்க. நல்ல நேரம் வந்து எவ்வளோ கறக்குது என்ன அப்படிங்கிறத வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோமுங்க, பாருங்கள். நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதோட கடைசி பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதத்தில் நம்ம விற்பனை செய்த ஒரு சில கன்றுகளினுடைய ஃபோட்டோக்கள் நம்ம பதிவிட்டிருக்கிறோமுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கன்றுகள் வேணும் அப்படின்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம கன்றுகள் வாங்கி கொண்டாந்து விற்பனை பதிவு போடுறதுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விலை நிலவரம் எல்லாமே போட்டிருக்கிறோமுங்க. இந்த பதிவை வந்து பார்த்துட்டிங்கன்னா முதலாவதாக பார்த்துட்டு இருக்குது கறவை மாடு காராம்பசு கிடாரி கண்ணோட கடைப்பல் முளைப்புங்க, மூணாம் மீத்துங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பெரியவங்க சிறியவங்க யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி, புதுசாக யாராவது பால் கறக்க விரும்பினாலும் கறந்து பழக விரும்பினாலும் இந்த மாட்டில் பால் கறந்து பழகலாமுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்குங்க. பெரியவங்க தான் பால் கறக்குறாங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். மாடு ஒரு சொட்டும் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் நகராமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் கறவைக்கு நிற்குங்க. காங்கேய மாடுகளை பொறுத்தளவுக்கு வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து வாங்கிட்டு போகிற நண்பர்கள் இந்த மாதிரி மாட்டை மேலே கட்டி கன்றுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா பால் சுரந்து ஊட்டினதுக்கப்புறம் முன்னாடி கீழே இந்த மாதிரி மாட்டுக்கு தொந்தரவு பண்ணாமல் பிடிச்சி கட்டிட்டீங்க அப்படின்னா தான் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் மாடு வந்து கறவைக்கு கம்முன்னு நிற்குங்க. கன்றுக்குட்டியும் கீழே கட்டி உங்களுக்கு மாட்டை வந்து கீழே சேரெல்லாம் ஒட்டுக்க கட்டிட்டிங்கன்னா கன்றுக்குட்டி வந்து பால் கறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கம்முன்னு ஒரு இடத்துல நிற்காது. முன்னையும் பின்னையும் வந்து விளையாண்டுக்கிட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்து விளையாட்டு பண்ணிகிட்டே தான் இருக்குங்க. அப்போ விளையாட்டு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட தலைக்கவரத்தில் கழுத்து சிக்கும், கை கால்கள் சிக்கும், அப்போ போட்டு இழுக்குங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தொந்தரவாக இருக்கும். மாடு வந்து நகர்ந்து போகிறதுக்கு முன்ன பின்ன வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்ட்டா எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் நாட்டு மாடுகள் பால் கறக்கிறது இந்த ஸ்டைலில் தான் வந்து எல்லாருமே கறப்பாங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நாட்டு மாடுகளுக்கு நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்த இடத்துல கட்டி கறந்துருப்பாங்க. நீங்கள் கொண்டு போய் கம்பி அடித்து கீழே கட்டி கன்றுக்குட்டியும் அதிலேயே கட்டி கறந்தீங்கன்னா மாட்டுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குங்க கன்றுக்குட்டி. அப்போ வந்து கவுரு வந்து இழுத்து இழுத்து உடையில மாடு வந்து நகர்ந்து போகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் நடக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மூணாம் மீத்து கறவை மாடுங்க. கிடாரிக்கன் காராமஸ் கிடாரிக்கன் போட்டு 11 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க, சுழி சுத்தமான கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் வந்து 2 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று கூட்டிங்கன்னா கன்று தரமான கண்ணை வந்து சேர்ந்துருங்க. எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாம். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு மற்ற விவரங்கள் பெருசாக நம்ம சொல்ல வேண்டியது எதுவும் இல்லைங்க. பால் கறக்கிறதுக்கு நல்ல மாடு. விற்பனை விலை அப்படிங்கிறது ஒரு 57,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. காராம்பசு கிடாரி கண்ணோட சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. நேரம் 2 லிட்டர் பால் காலாணிக்காமல் கறந்துக்கிற மாதிரி ஸ்டூல் போட்டு பெரியவங்க இந்த வீடியோவில் கறக்கிற மாதிரி கறந்தாலும் தாராளமாக கறவைக்கு நிற்குங்க. புதுசாக மாடு வாங்கி பால் கறக்க விரும்புகிறவங்களும் இந்த மாட்டில் தாராளமாக நீங்கள் பால் கறந்து பார்த்து கறந்து நீங்கள் பழகிக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க.
நம்ம ஃபார்மோட முகவரி அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம்ங்க. திருப்பூர் மாவட்டத்தில் வந்து காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வந்து பார்க்கலாமுங்க. இந்த மாடு 2 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்று குட்டிங்கன்னா கன்று தெளிவாக வந்துடுங்க. நீங்கள் இன்னையிலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30வது நாள் கண்ணுக்கு வந்து பூச்சி மருந்து அப்படிங்கிற ஒரு டானிக் இருக்குங்க, அதை வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு அரை மாத்திரை போடணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 6 மாதம் கழித்து ஒரு மாத்திரை போடலாமுங்க. கரெக்டாக பால் விட்டு நல்லா அடை தீவனம் கொடுத்து பூச்சி மாத்திரைகள் கரெக்டாக நீங்கள் கொடுத்து கொண்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா கன்று தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கன்றுகளுங்க. இது வந்து காங்கேயம் சந்தன பிள்ளை காளை கன்றுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காரி காளை கன்று, காரியில் முகமில் லம்பாடி கன்று, காரி பூச்சி காளை கன்று, இந்த மாதிரி கன்றுகள்லாம் நிறையா வந்து நம்ம கொண்டு வந்து போட்டு விற்பனை பதிவாக விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்றுங்க காங்கேயம் மனத்தில். இது வந்து லம்பாடியில் ஒயிட்டில் வரக்கூடிய நல்ல ஒயிட் கன்றுங்க, குவாலிட்டியான கன்று. இது எல்லாமே இது வந்து ஒரு சந்தன பிள்ளை காளை கன்றுங்க. இது லம்பாடி ஜோலி காளை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாகிவால் கிராஸுக்கு பிறந்த ஒரு கன்று, கிடாரி கன்று. இது லம்பாடி காளை கன்றுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறது ரெட்டை கன்று, செவலை கன்று, காளை ஜோடி காளைங்க. இது காங்கேயம் கிடாரி கன்று, காங்கேயம் கறவை மாடு, காங்கேயம் காய் அடித்த வண்டிக்கு பழக்கக்கூடிய பூச்சி காளைகள், ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளுங்க, ஜோடி கிடாரி கன்றுகள். இது வந்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த எருதுகள். இதுவும் ஒரு காளை கன்றுங்க. இது லம்பாடியில் வரக்கூடிய கருடமுக காளை கன்று. இது வண்டி பழக்கக்கூடிய ஒரு பெரிய அம்பாடி காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா பல் போடுற கண்டிஷனில் இருக்குது. இது வந்து ஜோடி எருதுகள்ங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான பதிவுகள் வந்து நம்ம டெய்லியும் வந்து விற்பனை பதிவாக போடுறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நந்தி முகத்தில் நந்தி சிலையாக இருக்கக்கூடிய காங்கேயம் கிடாரி கன்று. இதுவும் வந்து பல் போடாத ஒரு லம்பாடி காளை கன்று. டெய்லியும் நம்ம விற்பனை பதிவு போடுறோங்க. தொடர்ந்து பாருங்கள். 12 மணிக்கு மேலே கண்டிப்பாக 2 மணிக்குள்ளே போட்டுருவோம். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம மேலே கொடுக்குற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம லிங்க் அனுப்பிச்சிடறோமுங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்க முடியலனாலும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அந்த விற்பனை பதிவையும் நம்ம பதிவிட்டுறோமுங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கன்றுகள் மாடுகள் வரும்போது நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க பதிவு எப்போ போடுவோம், எந்த மாதிரி கன்றுகள் வருது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இணையிற மாதிரி இருந்தாலும் நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா லிங்க் அனுப்புகிறவங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.